ஹாய் வணக்கம். மாங்காய் வெல்லம் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவை 4 மாங்காய் நான் எடுத்திருக்கேன். இது எங்கள் செடியிலே நான் பறித்தது. இதை இப்போ கழுவி நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த தட்டு நிறையா கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். அது பொரியட்டும். அதோடு இந்த வெட்டி வச்ச மாங்காவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். நம்ம வந்து தேவையான அளவு நம்ம அப்பப்போ நம்ம வேணால் ஹை பண்ணிக்கலாம். இப்போ சிம்மிலேயே இருக்கட்டும். நம்ம கலந்து கலந்து விட்டுடலாம். இப்படி நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு அதையும் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம இந்த மாங்காய் பச்சடிக்கு தேவையான வெல்லத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த மாங்காய் பச்சடி வேகிறதுக்கான தேவையான அளவு தண்ணியும் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா வேகும். நான் சொன்ன மாதிரி ஹையில் வேண்டாம், சிம்மிலே இருக்கட்டும். ஏன்னா வெல்லம் வந்து அடி பிடிச்சிரும். திக்காக அடிச்சுன்னா நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். இந்த பதத்துலேயே அப்படியே வதக்கி விடலாம். இப்போ பாருங்கள், தட்டு திறந்து காட்டுறேன். இப்போவும் கொஞ்சம் இன்னும் சுண்டணும், தண்ணியாக தான் இருக்குது. இப்போ காட்டுறேன் பாருங்கள், நல்லா சுண்டி திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இன்னுமே நல்லா ஜூஸியாக அது அந்த மாங்காய்லாம் ஊறி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது. இதை நம்ம இதுதான் முடிஞ்சிடுச்சு. இதை நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு மாங்காய் பச்சடி வெல்லம் பச்சடி நமக்கு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இது நம்ம வந்து எல்லா சாப்பாட்டுக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது மாங்காய் சீசனுக்கு மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.